திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய நிலை வந்தால் தமிழ்நாட்டுக்கு பெரும் தீங்கு விளையும். தென் மாவட்டங்களில் தொடர்கிற சாதிய படுகொலைகளை தடுப்பதற்கு அரசு தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும். ஆணவ கொலைகளும் அதிகரித்து வருகின்றன. தமிழ்நாட்டில் கொள்கைகளை பேசி தன்னுடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா அல்லது பிரதமர் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. திமுகவையும் திமுக கூட்டணி கட்சிகளையும் எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய நிலை வந்தால் தமிழ்நாட்டுக்கு பெரும் தீங்கு விளையும். இதை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் உணர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இங்கே தூத்துக்குடியில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய பிரதமர் தான் பிரதமர் என்பதையும் மறந்துவிட்டு, அது அரசு விழா என்பதையும் மறந்துவிட்டு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மேடையில் இருக்கிற போதே திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய உரையாக, ஒரு அரசியல் பிரச்சார மேடையாக மக்களவையில் அவர் கடைசியாக ஆற்றிய உரையும் அப்படித்தான் இருந்தது. மக்களவையில் அவர் குடியரசுத் தலைவரின் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிக்காமல், அதற்கு பதில் சொல்லாமல் காங்கிரஸையும் எதிர்க்கட்சிகளையும் கடுமையாக சாடுவதற்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார்.
சார் சார் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து இந்த ஆசிரியர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள், அப்புறம் இந்த மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல. அதை பற்றி உங்க தொடர்ந்து ஒரு பத்து நாட்களாக போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிற சூழலில் தமிழக அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வை காண வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். தென் மாவட்டங்களில் தொடர்கிற சாதிய படுகொலைகளை தடுப்பதற்கு அரசு தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டும்.
அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான பிரச்சனை அல்லது இரண்டு சமூகங்களுக்கு இடை இடையிலான பிரச்சனை என்று கருதாமல் நம்முடைய மாநிலத்தில் இத்தகைய சாதி வெறியாட்டம் கூடாது, அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், சமூக நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்கிற அடிப்படையில் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து முனைப்போடு செயல்பட வேண்டும், தமிழக அரசு உரிய வழிகாட்டுதலை தர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆணவ கொலைகளும் அதிகரித்து வருகின்றன. அண்மையில் சென்னை அருகே பள்ளிக்கரணையில் மிக கொடூரமான முறையில் ஆணவ கொலை நடந்தேறி இருக்கிறது. வழக்கமாக குக்கிராமங்களில், நகர் ஊரக பகுதிகளில் இது போன்ற ஆணவ கொலைகள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த முறை சென்னையிலேயே இத்தகைய ஆணவ கொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழக அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும். அது காலத்தின் தேவையாக இருக்கிறது.
சரி, என்ன போதும் சார், thanks.
Adi Dravidar பழங்குடியினர் நலன்களை மையப்படுத்தி துணை திட்டத்திற்கான சட்டத்தை அண்மையிலே நடந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்றியிருப்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை இந்நேரத்தில் பதிவு செய்கிறோம்.